ஓம் சரவண பவாய நமக. பக்தகோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் நாளுக்கு நாள் வளர்ந்திருக்கும் முருகனடியார்கள் யூடியூப் சேனலில் இன்று பாம்பன் ஸ்ரீமத் குமர குருதாச சாமிகள் அருளிய பரிபூர்ண பஞ்சாமிர்த வண்ணம் என்ற தலைப்புடைய பாடல்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குகிறேன். திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிமையான குரலில் பரிபூர்ண பஞ்சாமிர்தத்தை உங்களுக்கு கொடுப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். வணக்கம் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சண்முகாய நமக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இந்த தெய்வீக பகுதி பரிபூர்ண பஞ்சாமிர்த வண்ணம் பாகம் பனிரெண்டில் தயிர் எட்டு பாவக்கடல் என்ற பாடலை உங்களுக்கு விளக்க உரையுடன் அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலான் கரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா. ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய பரிபூரண பஞ்சாமிர்த வண்ணம் பாகம் இரண்டு தயிர். முப்பெரும் தேவிகளான மலைமகள், அலைமகள், கலைமகள் மற்றும் தெய்வ யானையின் சிறப்பியல்புகள். மேலும் வள்ளியை நாடிச் சென்று அவளுக்கு தன்னை தந்து கடிமணம் புரிந்து கொண்டது. பவக்கடல் என்பது கடக்கவும் நின் துணை பலித்திடவும் பிழை செருத்திடவும் கவி பாடவும் நீ நடமாடவுமே படர்ந்து தண்டையை நிதம் செய்யும்படி பணிந்த என்றனை நினைந்து வந்தருள் பாலனனே எனையாள் சிவனே வளரையில் முருகோனே வளரையில் முருகோனே.
இறை அருட்செல்வர் பாம்பன் ஸ்ரீமத் குமர குருதாச சுவாமிகள் அருளிய பரிபூஜன பஞ்சாமிர்த வண்ணம் தயிர் கடைசி பகுதியாக எட்டு பாவக்கடல் என்ற பாடலின் பதிவுரை மற்றும் விளக்க உரை. பாவக்கடல் என்பது கடக்கவும் நின் துணை, பிறவிக் கடலை கடப்பதற்கு உன் உதவி, பழித்திடவும் பிழை செலுத்திடவும் கிடைக்கவும் என் குறைகளை பொறுத்திடவும் கவி பாடவும் நீ நடமாடவுமே, நான் செந்தமிழ் பாடல் பாடவும் நீ நடனமாடவும் படர்ந்து தன் தை நித்தம் செய்யும்படி என்னிடம் எப்பொழுதும் தங்கி குளிர்ந்த அருள் செய்ய வேண்டி உன்னை பணிந்த என்றனை நினைத்து வந்தருள், வணங்கும் என்னை நினைத்து என்னிடம் வந்து அருள் செய். பாலனே என்னை ஆள் சிவனே, காக்கின்ற கடவுளே, என்னை ஆளும் முருக சிவனே, வளர் அயில் முருகோனே, நீண்ட வேலாயுதத்தை உடையவனே என்று பொருள் அழகாக நமக்கு அருளிய பாம்பன் ஸ்ரீமத் குமர குருதாச சுவாமிகள் புகழ் வாழ்க வளர்க என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான் கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.